ஓம் சாந்தி. இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பகவான் நமக்கு பாடத்தை கற்பிக்கின்றார். நாம் எவ்வளவு புத்திவானாக இருக்கின்றோம் என்பதை பாருங்கள். பகவான் மூலம் கிடைக்கப்பெற்ற ஞானத்தில் எவ்வளவு ஆழமான ரகசியங்கள் இருக்கின்றது என்பதை பாருங்கள். பகவானின் ஞானத்தில் மிகப்பெரிய ஆழமான ரகசியங்கள் தெளிவாக வெளிப்படுகின்றன. அப்படிப்பட்ட பாக்கியவான் ஆத்மாக்கள் பிராமணர்களாகிய நாம் அனைவரும் ஆவோம். யார் நீண்ட காலம் சாகார மகா வாக்கியம் மற்றும் அவ்யக்த மகா வாக்கியத்தை ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். கேட்பது மட்டுமல்லாமல் முரளியின் மூலமாக பேரானந்தத்தை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஈஸ்வரிய மகா வாக்கியத்தில் முரளி என்று கூறுகின்றோம், அவ்யக்த மகா வாக்கியம் என்று கூறுகின்றோம். அவ்யக்த மகா வாக்கியத்தில் அநேக விதமான ரகசியங்கள் இருக்கின்றன. எந்த அளவிற்கு நீங்கள் அவ்யக்த மகா வாக்கியத்தை சிந்திக்கின்றீர்களோ புது புது விஷயங்கள் தெளிவாக உங்களுக்கு தென்படும் மற்றும் புரிதலும் ஏற்படும். அவ்யக்த மகா வாக்கியத்தை புரிந்து கொள்ளும் போது நமக்குள் சக்தி கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய புத்தி தெய்வீகத்தன்மை உள்ளதாகவும் வீணான விஷயங்களிலிருந்து விடுபட்டு இருக்கும் பொழுது மற்றும் நல்ல முறையில் யோக யுக்தாக இருக்கும் பொழுது, சம்பூர்ண யோக யுக்த் நிலை இல்லை என்றாலும் பரவாயில்லை, நல்ல முறையில் யோக யுக்தாக இருக்கின்றோம் என்றால் முரளியின் ஆழமான ரகசியங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். பாபாவின் பிரேரணையை கேட்ச் செய்து கொள்ள முடியும். முரளியின் மூலம் நாம் யார் என்பதை புரிந்து கொள்கின்றோம். பாபா ஸ்மிருதியை கொடுக்கின்றார். அநேக விதமான ரகசியங்கள் அதில் அடங்கியிருக்கின்றன. அவை அனைத்தும் வெளிப்படும். நமக்கு எவ்வளவு சோமான் பாபா கொடுத்திருக்கின்றார் என்பதை பாருங்கள். அவ்யக்த முரளியின் மூலமாகவும் பாபா பலவிதமான ஸ்மிருதியை கொடுத்திருக்கின்றார். அமைதியின் சக்தியில் எவ்வளவு பவர் இருக்கின்றது. அனைத்து சக்திகள் இவை அனைத்தையும் சிந்திக்க வேண்டும். மனதை எப்படி அமைதியாக வைத்துக் கொள்வது, மனதிற்கான பலவிதமான சோமானை அவ்யக்த முரளியின் மூலமாக நாம் அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய சர்வ உத்தமமான ஸ்திதி, நம்முடைய சர்வ உத்தமமான குறிக்கோள் சம்பூர்ணம் ஆக வேண்டும் என்பதுதான் மற்றும் கர்மாதீத் நிலையை அடைய வேண்டும் என்பதாகும். அதற்கான ஆழமான ரகசியங்களையும் பலவிதமான விஷயங்களையும் பாபா புரிய வைத்திருக்கின்றார். அதன் கூடவே சர்வ கஜானாக்களை நமக்குள் நிரப்பிக் கொள்வதற்கான வழிகளையும் கூறியிருக்கின்றார். அவ்யக்த முரளியின் மூலமாக நமக்கு அளவற்ற கஜானாக்கள் கிடைத்திருக்கின்றது. மிகப்பெரிய சௌபாக்கியம் இது.
மிகப்பெரிய மகானாத்மா, மகான் புருஷ் அவர்களிடம் கூட இந்த சக்திகள் இருப்பதில்லை. எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் சரி, பகவான் நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கின்றார் என்றால் எவ்வளவு பெரிய விஷயம் இது. நாம் அனைவரும் முரளியை பற்றி சிந்தனை செய்வோம். என்னுடைய சுபபாவனை என்னவென்றால், எந்த ஒரு டாபிக் மீது பாபா முரளி நடத்துகின்றாரோ அதை பற்றி நீங்கள் சற்று சிந்தித்து எழுதுங்கள். உங்களிடம் ஒரு டைரியை வைத்துக் கொள்ளுங்கள். திருப்தியை பற்றி பாபா முரளி வகுப்பு நடத்தினார் என்றால் அதை பற்றி பத்து வரிகள் எழுதுங்கள். நான் எப்படி திருப்தியாக இருப்பது, நான் எப்படி மற்றவர்களையும் திருப்திப்படுத்துவது, முகமலர்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்று பாபா முரளி நடத்தினால் நான் எப்படி முகமலர்ச்சியுடன் இருப்பது, அதற்கான வழிகள் என்ன என்பதை சிந்தியுங்கள். எங்கு என்னுடைய குஷியை நான் இழக்கின்றேன் என்பதை பற்றி எழுதுங்கள். யோகத்தை பற்றி பாபா முரளி கூறினார் என்றால் அதை பற்றி எழுதுங்கள். சோமானை பற்றி கூறினால் அதை பற்றி எழுதுங்கள். அப்பொழுது மனதின் சக்தி அதிகரிக்கும். முரளியில் விசேஷ டாபிக்கை பற்றி பாபா கூறுவார். அந்த வார்த்தைகளை, அந்த மகா வாக்கியத்தை உங்களுடைய வாழ்க்கையில் தாரணை செய்யுங்கள். மற்றொரு அவ்யக்த வாணி வரும் வரையில் இந்த முரளியின் மீது போக்கஸ் செய்யுங்கள், அதை தாரணை செய்யுங்கள். பாபா கூறும் மகா வாக்கியத்தின் மீது முழு கவனம் செலுத்தி அதை தாரணை செய்வதற்கான நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டீர்கள் என்றால் ஈஸ்வரிய சக்தி அதை செய்வதற்கான வழிமுறைகள் அனைத்தும் நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். நம்முடைய பலத்தின் மூலமாக அனைத்தையும் நம்மால் செய்ய முடியாது. ஈஸ்வரிய ஆசீர்வாதம் என்றாலும் சரி, ஈஸ்வரிய உதவிகள் என்றாலும் சரி, இவை மிகவும் அவசியமாகும். அவ்யக்த முரளி ஒரு வருடத்திற்கு நமக்கு வரதானமாக கிடைத்திருக்கின்றது. நம்முடைய குறிக்கோளை நோக்கி நாம் நிரந்தரமாக சென்று கொண்டே இருப்போம். இதனுடைய முழு பலனை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய சுபபாவனையாகும். உங்களை மகானாகவும் யோக யுக்தாகவும் மாற்றிக்கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.